அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் குறித்தும் அவற்றின் தலைவர்களை பற்றியும் கிண்டலாக விமர்சனம் வைத்து வருபவர் சவுக்கு சங்கர். குறிப்பாக திமுகவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் சவுக்கு சங்கர் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் விமர்சனம் செய்து வந்தார். சவுக்கு என்ற பெயரில் இணையதளத்தையும் யூடியூபையும் அவர் நடத்தி கொண்டிருந்தார். இதனிடையே சில தினங்களுக்கு முன்பு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு சவுக்கு சங்கர் பேட்டியளித்திருந்தார். அதில் பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் இணைத்து தரக்குறைவாக சில கருத்துக்களை அவர் தெரிவித்தார். அவரது பேச்சு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து கோவை சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா அளித்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதன் தொடர்ச்சியாக தேனியில் விடுதி ஒன்றில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை போலீசார் நேற்று அதிகாலை கைது செய்தனர். பின்னர் அவரை கோவைக்கு போலீசார் அழைத்து வந்த போது போலீஸ் வேன் விபத்துக்குள்ளானது. பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சவுக்கு சங்கர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே அவரது நண்பரிடம் இருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டதால் சவுக்கு சங்கர் மீதும் கஞ்சா வழக்கை போலீசார் பதிவு செய்தனர். முன்னதாக தமிழக போலீசார் அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவர்களை அவதூறு வழக்கில் கைது செய்தனர். இந்நிலையில் அவருக்கு ஆதரவாக திமுக அரசை விமர்சித்து பேசியுள்ளார் அதிமுக தலைவர் சசிகலா. அவர் வெளியிட்ட பதிவில், சென்னையை சேர்ந்த சவுக்கு என்ற யூடியூப் சேனலில் முதன்மை செயல் அதிகாரி சவுக்கு சங்கர் அவர்களை திமுக தலைமையிலான அரசு கைது செய்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. இதன் மூலம் திமுக தலைமையிலான விளம்பர அரசு பத்திரிகை சுதந்திரத்தை காலில் போட்டு மிதித்துள்ளது. தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை தமிழக காவல்துறை நேற்று கைது செய்து போலீஸ் வேன் மூலம் கோவைக்கு அழைத்துச் சென்ற போது அவர்கள் வந்த வேன் மீது கார் ஒன்று மோதியதில் சவுக்கு சங்கர் மற்றும் இரண்டு காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டதாக செய்திகள் வருகின்றன. இதன் மூலம் பத்திரிகை தொழிலில் உள்ளவர்கள், சமூக ஊடகங்களில் இருப்பவர்கள் என அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் திமுக தலைமையிலான அரசு நிர்வாக சீர்கேடுகளையும் பல்வேறு துறைகளில் நடைபெறும் ஊழல்களையும் இந்த அரசாங்கத்தின் தவறுகளையும் அஞ்சாமல் தைரியத்துடனும் துணிச்சலாகவும் தனது கருத்துக்களை பேட்டிகள் மூலம் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து வெளிப்படுத்தி வந்துள்ளார். இத்தகைய சூழ்நிலையில் திமுக தலைமையிலான அரசு மீது வைக்கப்படும் விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரை கைது செய்து இருப்பதன் மூலம் ஒட்டுமொத்த பத்திரிகை உலகத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க முயல்கிறது. திமுக தலைமையிலான அரசு இதுபோன்று பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தி தங்கள் தவறுகளை மறைக்க பார்க்கிறது. பத்திரிகையாளர்களின் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் அவருக்கு வேண்டும் என்ற கருத்தை சமீபத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் தெரிவித்து இருப்பதையும் இந்நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே திமுக தலைமையிலான அரசு இதுபோன்று பத்திரிகையாளர்களை அச்சுறுத்தி பத்திரிகை சுதந்திரத்தை அடியோடு நசுக்கிவிடலாம் என்று தப்பு கணக்கு போடுவதை விட்டுவிட்டு தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இந்த கோடை காலத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான வெயிலின் தாக்கத்தால் நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாடு, தொடர் மின்தடை போன்றவற்றை சரி செய்ய தேவையான அடிப்படை வசதிகளை உடனே செய்து தர வேண்டும் என திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். முன்னதாக பிரபல அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் கஞ்சா கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளார். அப்போது அவரிடம் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த சீமான், பெண் காவலர்கள் குறித்து பேசியதை சவுக்கு சங்கர் முற்றிலுமாக தவிர்த்திருக்க வேண்டும். அது கேட்கும் போது நமக்கே கஷ்டமாக இருக்கிறது.
அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கிறது. கஞ்சாவை விற்பதை அரசாங்கம் தானே. இதற்கு முன்பு அரசாங்கம் சாராயத்தை விற்றது. இப்போ கஞ்சா விற்பவர்கள் யாரையும் அரசாங்கம் பிடிப்பதில்லையே. ஏன் தெரியுமா? விற்பதை அவர்கள் தானே என சீமான் கூறினார்.